nadipusakkaravarthy nadigarthilagam சிம்ம குரலோன் அவர்களுக்கு தொண்ணூத்தி ஏழு ஏழாவது பிறந்த நாளை Suganthi Akka சேனல்ல நம்ம எல்லாரும் தமிழ்நாட்டு மக்களும் உலகவாழ் நடிகர் மக்களும் அனைவரும் கொண்டாடுகிறோம். ஆமாங்க, இன்று அவரோட பிறந்த நாள் ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. சின்ற சின்னையா மன்றாயர் ஆஹ் அப்பாவுக்கும் ராஜாமணி அம்மாவுக்கும் ஐந்தாவது மகனாக பிறந்த நம்ம nadigarthilagam தாதா தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற செவாலியே சிவாஜி ஐயாவிற்கு, பத்மபூஷன் பெற்றவருக்கு, பத்ம விபூஷன் பெற்றவருக்கு, கலைமாமணி பெற்றவருக்கு இன்று தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள். அடா அடாடா, அருமையான தினம் இன்று. அவரோட தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள் அன்று Suganthi Akka சேனல், சுகந்தி சினி நியூஸ் போயிடுச்சு, தடையால போயிடுச்சு. தொண்ணூத்தி வந்து Suganthi Akka சேனல்ல இன்று நம்ம சிம்ம குரலோன நடிப்பு சக்கரவர்த்திய நம்ம பாக்குறோம். அவருக்கு அழகான நான்கு குழந்தைகள், தேன்மொழி, சாந்தி அம்மா, prabhu சாரு, ராம்குமார் சாரு. இன்று கிளைகளாக நிறைய பேர பேத்தி குழந்தைங்களோட இன்னைக்கும் அன்னை இல்லம் அமைதியோட அவரோட ஆசீர்வாதத்தோட இன்று எல்லோரும் பர்த்டே கொண்டாடிட்டு இருப்பாங்க. தமிழ்நாடே கொண்டாடிட்டு இருக்குது. அவங்க வீடும் குடும்பத்தாரும் அன்னை உலமும் இன்று குதூகலமாக அவருக்காக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த சினிமாவின், அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு முன் கிறிஸ்து பிறப்புக்கு பின்ன்ற மாதிரி, சினிமாவுக்கு முன் சினிமாவுக்கு பின்ன்ற மாதிரி ஒரே ஒரு nadigarthilagam தான், nadipusakkaravarthy தான், ஒரு சிம்ம குரலோன் தான் நம்ம sivajiganesan ஐயா மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த சினிமாவை நேசிச்சு இருநூத்தி எண்பத்தி எட்டு படம் அவர் நமக்கு நடிச்சு கொடுத்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தியில ஆரம்பிச்சு கடைசியா பூப்பறிக்க வருகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதுக்கு முன்னாடி ஒன்ஸ் மோர் அப்படி படம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு படம் தமிழக மக்களுக்காக வாழ்ந்து தமிழக மக்களுக்காக பாடங்களை சொல்லி அவர் நடித்த பா படங்களே நமக்கு இன்று பாடங்களாக அமைந்து இந்த நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டுக்காகவும் இராணுவத்துக்காகவும் இந்திய இராணுவத்துக்காகவும் அவர் கொடுத்த கொடை வள்ளல் மட்டும் முன்னூத்தி முப்பது கொடை வள்ளல், அந்த பணம் மட்டும் அவர் முன்னூத்தி முப்பது கோடி அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி காமராஜா ஐயா முதல்வராக இருந்த பொழுதும் மற்ற காங்கிரஸ் ஆழ்ந்த பொழுதும் அப்படி ஒவ்வொரு திமுக ஆட்சியிலையும் சரி ஆஹ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மக்களுக்காக அவர் இடது கை கொடுத்ததை வலது கை கொடுத்ததை இடது கைக்கு தெரியக்கூடாது என்பது என்பதற்கு இணங்க ஒரு முன்னூத்தி முப்பது கோடி வழங்கிய nadigarthilagam சிம்ம குரலோன் நடிப்பு சக்கரவர்த்திக்கு இன்று பிறந்த நாள். அதை நாம் மனதார எல்லோரும் தமிழ்நாட்டு மக்களாகிய உலக வாழ் மக்களாகிய அவரோட உலக ரசிகர் மன்றங்கள் சார்பாகவும் சிவாஜி ஐயா நடிகர் சங்கம் ரசிகர்கள் சார்பாகவும் அவருக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறது. ஐயா படைத்த சாதனைகள், அவர் அவர் உருவாக்கிய நடிகர்கள் அப்படி என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதில் தன் மகனான இளைய திலகத்திற்கு இருபத்தி மூன்று படங்கள் அடாடாடாடா சங்கிலியில் அவரை அறிமுகப்படுத்தி தன் தந்தையாக nadigarthilagam இளைய திலகத்தை உருவாக்கி பசும்பொன் வரைக்கும் இருபத்தி மூன்று படங்கள் அடாடாடாடா எல்லாமே வெற்றி பெற்ற படங்கள். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து பாத்தீங்கன்னா சாதனை. அப்படி வந்து எவ்வளவோ படங்களை சொல்லலாம். வெள்ளை ரோஜா, அப்படி அடுக்கடுக்கா தன் மகனை வந்து நீதிபதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். prabhu சாருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அவர் காலத்திலேயே தன் மகனையும் உருவாக்கி இந்த இந்த தமிழகத்திற்கு nadigarthilagam போய் இளைய திலகத்தையும் உருவாக்கிய மாபெரும் சிம்ம குரலோன் அவருக்கு ஹாப்பி பர்த்டே. தான் ஏற்று நட நடித்த படங்களில் அஹ் கிட்டத்தட்ட ஒன்பது அவதாரங்கள் எடுத்தது நவராத்திரி. அது அவருக்கு நூறாவது படமாக அமைஞ்சது. அதற்கு அப்புறம் மூன்று வேடங்கள் தரித்த படங்கள் வந்து தெய்வ மகன், ரிஷி, திரு திரிசூலம் அப்படின்னு அப்படி ஒரு மூன்று படம். அதற்கப்புறம் இரட்டை வேடங்களில் பதினேழு படங்கள். அப்பா உத்தம புத்திரன்ல இருந்து ஆரம்பிச்சு அடாடாடாடாடா அருமையா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு படங்கள் இர இரண்டு வேடங்களில் நடித்தார். அப்படி ஒன்பது வேடங்களில் நவராத்திரி நடித்தார். அப்படி வந்து தன்னை தானே செதுக்கி கொண்டு இந்த அவரை பாற்று இன்று எல்லோருமே அவரோட வேடங்களே இன்று நமக்கு பாடங்களாக மக்கள் இன்னைக்கு உள்ள எல்லா நடிகர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு நடிப்புல வந்து ஒரு துடிப்பை காட்டின ஒரு தெய்வம்னா சொல்லணும். நம்மளை வாழ வைத்த தெய்வம், அவர் நடித்த வாழ வைத்த தெய்வமே நமக்கு அதுக்கு சாட்சியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் ஸ்டார் கூட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து படங்கள், விடுதலை, ஜஸ்டிஸ் கோபிநாத், நான் வாழ வைப்பேன், அதுக்கப்புறம் வந்து படிக்காதவன், படையப்பா பிரம்மாண்டமா படைச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் நாம் பிறந்த மண், அதுக்கப்புறம் வந்து சத்தியம், தேவர் மகன், கமல் சாருக்கு ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் சார் அவருக்கு வந்து அஹ் புதிய வானம், அப்படி வந்து முத்துக்கள் மூன்று, அப்படி அதுக்கப்புறம் வந்து எப்பயுமே ஓடிக்கிட்டு இருக்குமே ஜல்லி ஜல்லிக்கட்டு, அப்படி வந்து அவருக்கு ஒரு மூன்று படம். அதுக்கப்புறம் பாக்கியராஜ் சாருக்கு மிலிட்ரி மேனா வந்து அருமை பெருமைப்படுத்தி வச்சிருப்பாரு. தாவணி கனவுகள், ஒரு பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு வேணும் அப்படின்ற ஒரு குடும்பத்தை சுத்தி இருந்ததுல அதுல மூலதனமா ஒரு ஹீரோவா தான் அவர் நடிச்சிருப்பாரு. அப்படி வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் சாருக்கு வந்து ராஜ மரியாதை, அவருக்கு ஒரு படத்தை கொடுத்து படம் ஃபுல்லா அவரை விரட்டிக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் கேட்கவே வேணாம், நம்ம கேப்டன், அடா அடாடா கேப்டன் கேப்டன் தான் அவரோட இறுதி ஊர்வலத்துல மிகப்பெரிய பங்காற்றியவர். அவரு கூட வந்து ராஜபாண்டின்னு ஒரு படத்தை நடிச்சு கொடுத்து தன் மாமனாக வந்து அருமை பெருமை அல்லு அப்படின்ற மாதிரி மனசு அள்ளுற மாதிரி ஒரு கேரக்டர் கேப்டன் கூட ஒரு படம் நடிச்சு கொடுத்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஊன்றுகோலா இருக்கிற மாதிரி அஹ் எல்லா நடிகர்களுக்குமே பாண்டியராஜன் சாருக்கு தாய்க்கு ஒரு தாலாட்டு. அதற்கப்புறம் சிவாஜி பிலிம்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சு அவங்க அம்மா கையால ரெண்டு பேரும் உக்காந்து பூ தூவுறத இருபத்தோரு படத்துல நம்ம பார்த்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் படம் புதிய பறவை, அதாவது எம்ஜிஆர் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச படமா ஆஹ் முதல் படமே அவரோட படத்தை வந்து புதிய பறவை மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன்னு வரலாற்றுல வந்து எழுதியிருக்கிறாங்க. அவங்க அண்ணாரு புரட்சி தலைவர், அவர் அண்ணன் தான் சொல்லுவாரு. எல்லா மீட்டிங்லயும் நம்ம பழைய வீடியோல பார்த்திருக்கிறோம். அதுக்கப்புறம் அவங்க அண்ணனோட சேர்ந்து கூண்டு கிளி ஒரே ஒரு ஒரே ஒரு படம் அண்ணனும் தம்பியுமா வந்து நடிச்சு பெருமை பெருமை தமிழ்நாட்டோட பெருமை கூண்டு கிளி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தோரு படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அண்ணன் ஒரு கோவிலு, வெற்றி விழா, அறுவடை நாள், அதுக்கப்புறம் வந்து சந்திரமுகி, my dear Marthandan, அப்படி வெற்றி பெற்ற படங்கள் தான் எல்லாமே. அசல் ரெண்டாயிரத்தி பத்துல அசல், எல்லாரையும் வச்சு இது வரைக்கும் prabhu சாரை வச்சு வெற்றி விழா, சாரி கமல் சாரை வச்சு வெற்றி விழா, அதுல prabhu சார் சேர்ந்திருப்பாரு. அது அதே மாதிரி சந்திரமுகியில ரஜினி சார் கூட prabhu சார் சேர்ந்திருப்பாரு. அப்படி இருபத்தி ஒரு படங்களையும் தயாரிச்சு அதற்குள்ளேயே இந்த இருநூத்தி எண்பத்தி எட்டு படங்கள்ல நடிக்கிறப்பயே ரெண்டு ஒரு வட்டம் தமிழ்நாடு வந்து வறுமையில இருந்தப்ப அஞ்சு லட்சம் நிதியை எடுத்து கொடுத்து ஒவ்வொரு உதவிகளும் யாருக்குமே தெரியாமையே கொடுத்த வள்ளல் அவரு. அத வந்து சொல்லாமையே செஞ்ச வள்ளல் அப்படின்னு தான் சொல்லுவேன். நடிப்பையும் நமக்கு கொடுத்து, நாட்டு மக்களுக்கு நலனையும் கொடுத்து, நாட்டு மக்கள் நல்லா இருக்கிறதுக்கு பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ராணுவத்துக்கும் உதவிய ஒரு மாபெரும் ஒரு சிம்ம குரலோன், இந்த நாட்டோட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாளர், வெற்றியாளர் அப்படின்னு ஒரு உத்தமரு. அவர் நடித்த எல்லா படத்துல உள்ள பா வாழ்க்கையாவே வாழ்ந்துட்டு போனவர் தான் நம்ம சொல்லணும் நம்ம நடிகர் திலகத்தை. ஆஹ் இன்று இந்த பிறந்த நாள் வந்து தொண்ணூத்தி ஏழு, அப்பா தொண்ணூத்தி ஏழு வருடம் ஒரு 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 மகான் அவதரித்தார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி வந்து நடிப்பு உலகின் சக்கரவர்த்தி, நடிப்பு உலக nadipusakkaravarthy, சிம்ம குரலோன், நடிகர் திலகம்னா ஒரே ஒரு சிவாஜி ஐயா தான். இந்த காலம் முடியும் முன் முடியும் பின் அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். தமிழ் உல தமிழ் உலகத்திற்கு முன், தமிழ் சினிமாவுக்கு முன், தமிழ் சினிமாவுக்கு பின். அதற்கு ஊடால ஒரே ஒரு நடிப்பு அரக்கன், நடிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நடிப்புல என்னென்ன உயர்ந்த சொற்கள் இருக்குதோ அந்த சொற்களை எல்லாம் நம்ம போடணும். இருபத்தோரு படம் தயாரிச்சு முன்னூத்தி முப்பது கோடி வழங்கி ஒவ்வொருத்தரையும் ஆதரிச்சு அனுசரிச்சு பாய்ஸ் கம்பெனியில வந்து அஹ் இளமையிலேயே வறுமையை பார்த்து கட்டி அணைச்சி அதற்கு முத்தம் கொடுத்து ஒவ்வொரு நாடகத்தையா ஏறி நாடகத்துல ஜெயிச்சு ஒரே ஒரு நாடகம் வீரபாண்டியன் அஹ் கட்டபொம்மன் நாடகத்தை வந்து ஐயா வந்து சிவா செவாலியே சிவாஜி ஐயாவா நடிச்சு அந்த அந்த கதாபாத்திரம் வந்து அஹ் நம்ம அறிஞர் அண்ணா மத்த அவங்க காங்கிரஸ் அந்த பாட்டிக்கெல்லாம் பட்டு அந்த நாடகத்தை நடிச்சதன் விளைவு ஒரு கணேசரா கணேச மூர்த்தியாக இருந்தவர் சிவாஜி கணேசனா அவதரித்து அந்த மராட்டிய வந்து திருவண்ணாமலையில வாழ்ந்த ஒரு சத்திரிய வம்சத்தை சேர்ந்த அந்த சிவாஜி ஐயாவோட கதாபாத்திரம் இன்று ஒரு சிவாஜி கணேசனாக மாறி செவாலியே சிவாஜி கணேசனாக மாறி அப்படி பல அடுக்குகளான உண்மைகளை நம்ம சொல்லலாம். அப்படி வாழ்ந்து நம்ம மக்களிடையே இன்றும் அவரோட படங்கள் நமக்கு ஒரு பாடங்களா இன்னைக்கு அமைஞ்சிருக்குது. அவரோட பெருமைன்னு நம்ம சொன்னோம்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஆமாங்க, சாதாரண ஒரு மனிதரா தஞ்சாவூர்ல பிறந்து வேட்டை திரு திருடல் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்து ஒரு த அம்மா அம்மா ராஜாமணி அம்மா மேல உயிரையே வச்சிருந்து சின்னையா மன்றாயர் அவனுக்கு மகனா பிறந்து இந்த நாட்டுக்கு கிடைச்ச nadipusakkaravarthyங்க, நடிப்பு நடிகர் திலகங்க, சிம்ம குரலோனுங்க. அப்படி அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்கலாம் அவரோட புகழ. அவருக்கு இன்று பிறந்த நாள். இந்த உலகம் இந்த வையகம் எப்பயுமே அவருக்கு வாழ்த்தும், இந்த தமிழக மக்களும் வாழ்த்தும். அவரோட ரசிகர்கள் இன்றும் என்றும் மாறாமல் அவரிடமே இருக்கிறாங்க. இப்ப கூட நான் கிச்சிப்பாளையத்துல ஒரு மோர் பந்தர்ல கூட prabhu மோர் பந்தல்னு பார்த்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த சுகந்தி சினி அப்ப அந்த சேனல் இல்ல, பட் சுகந்தி அக்காவா மறுபடியும் அவதரிச்சு வந்திருக்கேன். அவர் வந்து வெட்ட வெட்ட விளையிற வந்து ஆலமரம் மாதிரி நமக்கு வந்து ஒரு காட்சி அழைச்சி நமக்கு காட்சி படித்து ஆசை என்னென்ன உலகத்துல ஒரு பெருமை இருக்குதோ அத்தனை பெருமைகளையும் கொடுத்த நம்ம ஆஹ் நடிகர் திலகத்திற்கு இன்று பிறந்த நாள். பள்ளி படிப்பில்லை, பரம்பரை பெருமை இல்லை, இளமையில் வறுமையை கட்டி தழுவியவர் ஆயினும் கலைத்தாயின் கலை நாயகி கலைவாணியின் அருளாசி பெற்று திரையுலக திரையுலகில் வரலாற்று படைத்திட்டவர். ஒரு ஜான் முகத்தில் ஓராயிரம் பாவனைகளை காட்டி சிம்ம குரலில் சிம்ம வசனம் பேசி அவர் படைத்த அத்தனை வசனங்களும் அவர் படைத்த அசைகின்ற ஓவியம், கர்ணனாக, கப் கப்பலோட்டிய தமிழனாக, கட்டபொம்மனாக, வஉசியாக, வாஞ்சிநாதனாக, அப்பராக, ஐந்தாம் ஜார்ஜ் புஷ்ஷாக, அப்படி சிவனாக, முருகனாக, வஉசியாக, வாஞ்சிநாதனாக, திருக்கூர் குமரனாக, அப்படி அவர் ஏற்ற வேடங்கள் இன்று எங்களுக்கு தமிழக மக்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்துலக நடிகர்களுக்கும் ஒரு பாடங்கள். அவர் ஏற்ற வேடங்கள் எங்களுக்கு இன்று பாடங்கள். நடக்கும் நடையில் நானூறு வகை காட்டிவிட்டார். மொத்தத்தில் மரமேறிக்கு ஒரு நடை, மனோகரனுக்கு ஒரு நடை, போனால் போகட்டும் போடா என்ற பாட்டுக்கு ஒரு நடை, சட்டி சுட்டதடா என்ற பாடலுக்கு ஒரு நடை, மொத்தத்தில் நவரசங்களை பிழிந்து நவராத்திரியில் ஒன்பது கேரக்டரை ஏற்று நடித்து வெள்ளி விழா கண்டு அந்த நூறாவது படம் தமிழகம் எங்கு வெற்றி பெற்ற மாபெரும் முக்கியமான படங்களில் ஒன்றாக நவரசத்தையும் பிழிந்து நவராத்திரியாக நடித்து கிறிஸ்து பிறப்புக்கு முன் பின் மானுடம் அறிய தமிழ் திரை உலகம் சிவாஜிக்கு முன் சிவாஜி கணேசனுக்கு பின் அப்படின்னு தமிழ் திரையுலகம் வரலாற்று படைத்திட்ட சிவாஜி நாமம் வாழ்க, sivajiganesan ஐயா வாழ்க, sevaliyesivajiganesan ஐயா வாழ்க, தாதா சாஹேப் பால்கே விருது பெற்ற சிவாஜி ஐயா வாழ்க, பத்மபூஷன் வாழ்க, பத்ம விபூஷன் சிவாஜி ஐயா வாழ்க, கலைமாமணி சிவாஜி ஐயா வாழ்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள் அன்று இருபது இருபத்தி அஞ்சு விக்ரம் பிரபுவும் இன்று இந்த வருடம் வந்து அவருக்கு அவங்க தாத்தா பெற்ற அந்த கலைமாமணி விருதை ஃபர்ஸ்ட் வாங்குறாரு, பெஸ்டா வாங்குவாரு. அடுத்து அவங்க தாத்தா பெற்ற அனைத்து விருதுகளும் எங்க vikram prabhu கண்டிப்பா வாங்குவோம். அவர் கூட நான் பக்கான்னு ஒரு படம் நடிச்சேன், இந்த அக்கா Suganthi Akka சூரியோட. அது மாதிரி எனக்கும் அந்த குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு கடமை இருக்கு. எங்க தாத்தா பராசக்திக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ஒரு மாசம் சிவாஜி ஐயாவை வச்சு எங்க தாத்தா கிருஷ்ணசாமின்னு சிங்கப்பூர் செட்டியாருங்க, அந்த ப அவரை வச்சு நாங்க ஏவிஎம் கம்பெனிக்காக எங்க தாத்தா ஒரு மாசம் டிரைவரா எங்க தாத்தா வந்து வேலை பார்த்திருக்காங்க. அந்த அளவுக்கு எங்க குடும்பமும் அன்னை இல்லம் குடும்பமும் ஒன்றுபட்ட குடும்பம் தான். எங்க தாத்தாவுக்கு அவ்வளவு சிவாஜி ஐயாவை ரொம்ப பிடிக்குமா. அப்படி ரெண்டு பேரும் ஒரு மாசம் அப்படி உறவாடி மகிழ்ந்து இருக்கிறாங்க. அந்த பெருமையும் எனக்கு இருக்குது. அதனால நீடூடி நீடூடி எங்க ஐயா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க தாத்தா ஒரு மாசம் ஓட்டுறப்ப அன்னைக்குதான் ஒரு நடிகர். ஆனா இன்று இமயம் தொட்ட தமிழகம் எங்கும் தமிழ் திரையுலகின் வரலாற்று படைத்த அப்படின்னு வந்து சொல்லணும். ஆக மொத்தம் எங்க தாத்தா முசிறி புத்தனும் எம்ஜிஆர் ஐயா கிட்ட நாற்பது வருடம் வந்து நாடகத்துறையில இருந்து அரசியல் துறையில வந்து இருந்திருக்காங்க. எங்க பக்கம் எல்லா பக்கமும் பார்த்தோன்னா எம்ஜிஆர் ஐயாவோடையும் சிவாஜி ஐயாவோடையும் பயணிச்சிருக்காங்க. அந்த பெருமையும் எனக்கு இருக்குது. ரொம்ப சந்தோஷம். தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள் காணும் எங்கள் சிவாஜி செவாலியே சிவாஜி ஐயாவிற்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை Suganthi Akka சேனல் மூலியமாக அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.